நடிகர் விஜய் அவர்கள் தனது மக்கள் மன்றத்தின் மூலமாக அங்கே போய் வந்து உதவி செய்ய போயிருக்கிறாரு. இப்போ உதவி செஞ்சுட்டு இருக்காரு நம்ம மக்களை பார்த்து. ஸோ விஜய் அவருடைய அடுத்த திட்டம் என்னன்னு நினைக்கிறேன்?
சும்மா வாட்ஸ்அப்பில் பேசணுங்களாம் கூப்பிட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? விஜயகாந்த் செய்த தவறும் அதுதான். ஒருவரை கட்சி கேடராக எப்படி தயார் பண்ணணும், அவங்களுக்கு பதவி கொடுக்கும்போது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவன் நிற்பானா ஓடுவானா, அதில் விஜயகாந்த் ஃபெயிலியர். அப்போ நம்ம வரணும்னா எப்படி வரணும்? மி மிடில் ஏஜ்லேயே வந்தால் தான் ஒரு பத்து வருஷமாக நடத்தினா ஒரு அறுபது வயசில் ஆட்சி பிடிச்சி கூட உட்காரலாம். வாய்ப்பு இருக்குங்க. நம்ம மக்கள், நீங்கள் மக்களுக்காக நிற்கிறீங்க, விஜயகாந்துக்கு இல்லையா பேர், அந்த மாதிரி நிற்கிறீங்க, உதவி பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வெற்றிடம், ரஜினி சொன்ன வெற்றிடம் இப்போது இருக்குது, அப்போ வாய்ப்பு இருக்குது. சென்னை இதுலேயே நான் பார்த்தது, எனக்கு வந்த தகவல், விஜய் மக்கள் மன்றத்தினர் சைலண்ட்டாக பெரும்பாலான பகுதிகளுக்கு கொண்டு போய் இந்த நிவாரண இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறங்குனா அடி விழும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இறங்குனா கொஞ்சம் பல்ஸ் பார்க்கலாம். ஐம்பது தொகுதி நிற்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ஐம்பது தொகுதியிலும் போய் பேசணும், அரசியல் பேசணும். அரசியல் பேசணும்னா அரசியலை தெரிஞ்சுக்கணும், விமர்சனம் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். ஐயோ உதயநிதி எனது நண்பராச்சே, கருணாநிதி எம்ஜிஆருக்கு இல்லாத நட்பா? அப்போ இதெல்லாம் பண்ணார்னா vijay.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத் குகன். நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு மீடியாவின் இணையதள முதன்மை ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? தென் மாவட்டம் கடும் வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாக அங்குள்ள மக்கள் வந்து கடும் அவதிக்கு
இன்றைக்கும் தூத்துக்குடியில் இன்றைக்கும் சில இடங்களில் தண்ணி வடியலைன்னு விஷுவல்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது.
வந்துட்டுருக்கு. நம்மளும் நேர்லேயே பார்த்துட்ருக்கோம். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களும் கடுமையான பாதிப்புக்குள்ளாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் தனது மக்கள் மன்றத்தின் மூலமாக அங்கே போய் வந்து உதவி செய்ய போயிருக்கிறாரு. இப்போ உதவி செஞ்சுட்டு இருக்காரு நம்ம மக்களை பார்த்து. ஸோ விஜய் அவருடைய அடுத்த திட்டம் என்னன்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்து மிக தெளிவாக தன்னுடைய அடிகளை ஒவ்வொன்றாக எண்ணி வைக்கிறார். இதை நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன்.
ம் ஆமாம்,
என்னென்னா, விஜய்கிட்ட மற்ற நடிகர்களுடைய வெற்றி தோல்வியை அவர் பார்க்குறார்.
ஓகே.
ரஜினி, எம்ஜிஆர், இது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, கலைஞர் ஓய்வுக்கு போன பிறகு ரஜினி திடீர்னு வர்றாரு. கலைஞர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாரு. ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம். ரெண்டாயிரத்தி பதினேழு அப்புறமே ஃபோட்டோ ஷூட் எடுத்தார்.
வந்து ஆமாம் ஆமாம், நான் அரசியலுக்கு வருவேன், முதலமைச்சராக வருவேன், எம்ஜிஆருடைய ஆட்சியை தருவேன், ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது, இப்படிலாம் பேசினார்.
ஆனால் கால சூழ்நிலை அவரால் வர முடியல. அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. அவரும் சில விஷயங்களை யோசிக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம வந்து அவர் அப்புறம் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாரு. அவரே ஒரு இதில் கூட பேசினார்.
நான்கு பக்க அறிக்கை.
என்னை நம்பி இங்கே லீலா பேலஸில் பேசினார். நாங்கள்லாம் போயிருந்தோம் அந்த இதில். என்னை நம்பி அப்போ லைட்டாக சுட்டி காமிக்கிறார். என்னை நம்பி பணம் போடுறாங்க, அவங்கவுங்க வாழ்நாள் சேமிப்புகளை செலவழிக்கிறாங்க, இவங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு பண்ணிவிட்டு போயிடலாம், ஆனால் வந்து அது எப்படி கொண்டு போக முடியும், இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் அதில் பேசிட்டு போகிறார். நான் ஒருவரை கை நீட்டி காட்டுவேன் முதலமைச்சரானார். அண்ணாமலையெல்லாம் அதுக்கு தான் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
இவர் கை நீட்டாமல் போனதுனால அப்புறம் அவர் பிஜேபி போனார்னு வச்சுங்களேன். அப்போது ரஜினி ஏதோ ஒரு காலத்தினால அவர் ஒரு திட்டமிடல் இல்லை, ப்ளஸ் அவருடைய வயது, ரிட்டையர் ஆன ஸ்டேஜில் வர்றது, இதெல்லாம் பார்க்குறாங்க. கமல்ஹாசன் சொல்லவே வேணாம். அவர் ஏன் கட்சி ஆரம்பித்தாருன்னு யாருக்குமே தெரியல. அவரை நம்பி பல பேர் போயிட்டு பல கருப்பையாக கொண்டு ஓடிட்டு திரும்பி ஓடி வந்துட்டாங்க. அவர் கட்சியில் வந்து அவர் தான் தீர்மானிக்கிறவர். தேர்தலில் வந்து எப்படி எப்படிலாம் முடிவெடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா வாட்ஸ்அப்பில் பேசுனவங்களாம் கூப்பிட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? விஜயகாந்த் செய்த தவறும் அதுதான். ஒருவரை கட்சி கேடராக எப்படி தயார் பண்ணணும், அவங்களுக்கு பதவி கொடுக்கும்போது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவன் நிற்பானா ஓடுவானா, அதில் விஜயகாந்த் ஃபெயிலியர். சேம் இது அதே இவரும் பத்மபிரியான்னு ஒரு அம்மாவுக்கு சீட்டு கொடுத்தாரு.
மதுரவாயல் தொகுதியில் நின்னாங்க, திமுகவில் இருக்காங்க, முன்னணி பொறுப்பில் இருக்காங்க.
இப்போ அவங்க எங்கே இருக்காங்க? அந்த மாதிரி பலருக்கு சீட்டு கொடுத்தாரு, இது பண்ணார். இவரும் ஒன்றும் கட்சி நடத்துறதுக்காக நடத்தலை. போராட்டம் இல்லாமல் கட்சி, போராட்டம் நடத்த மாட்டோம்னு டிக்ளேர் பண்ணாங்க தெரியுமா? போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராது. இது ஒரு மொழி, இப்போ உங்கள் வாழ்க்கைக்கான முக்கியமான மொழி.
ஆனால் பழவேற்காட்டுக்கு ஒரு டைம் மைக்கெலாம் மாட்டிக்கலாம் போனார்
அதெல்லாம் இப்போ போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் குழந்தையா பிறந்த உடனே நீங்கள் அழுதாதான் உங்களுக்கு பால் கிடைக்கும். பசிச்சா குழந்தை வந்து ஏம்மா எனக்கு பசிக்குது சோறு போட்டான் சொல்லும், பால் கொடுமான்னு சொல்லுமா, அழுவோம். அழுதவுடனே பால் கொடுப்பாங்க. நீ போராட்டமே நடத்த மாட்டேன் அப்படின்னு நான் வந்து விவசாயியின் மகன் நான் இவர் சொல்லிவிட்டு டெல்லியில் நடந்த போராட்டத்துக்கு போகவே இல்லை. இவங்க யாருமே தெரியும்ல, சும்மா ஒரு நாலு பேரை அனுப்பிச்சி வச்சுட்டு இவர் எதுவுமே பண்ணல. அப்புறம் எப்போவாவது ட்விட்டரில் இது பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் vijay பார்க்குறாரு. நடிகராக வரணுன்னா இப்போ விஜயகாந்த் பிரச்சனை. அப்போ நம்ம வரணுன்னா எப்படி வரணும்? மி மிடில் ஏஜ்லேயே வந்தால் தான் ஒரு பத்து வருஷமாக நடத்தினா ஒரு அறுபது வயசில் ஆட்சி பிடிச்சி கூட உக்காரலாம். வாய்ப்பு இருக்குங்க. நம்ம மக்கள், நீங்கள் மக்களுக்காக நிற்கிறீங்க, விஜயகாந்துக்கு இல்லையா பேர், அந்த மாதிரி நிற்கிறீங்க, உதவி பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வெற்றிடம், ரஜினி சொன்ன வெற்றிடம் இப்போது இருக்குது, அப்போ வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பார்ட்டு. அவர் வரணுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தால் என்ன சிக்கல் வரும்னு அவருக்கு தெரியும். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தான் மக்கள் நீதி மய்யம் வந்து என்ன கதியானாங்கன்னு தெரியும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
அப்போ அப்படி வரக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரணும், ரைட்டு. அதுலேயும் நம்ம எப்படி வரணும், முழுமையாக வரணுமா? இது இது இல்லாமல் நம்ம கட்சியை எப்படி, மக்கள் இயக்கத்தை, விஜய் மக்கள் மன்றத்தை எப்படி கொண்டு போகணும்? அப்போ நம்ம வந்து வெறுமனே புஸ்ஸி ஆனந்த் மட்டும் அது யூஸ் ஆவாரா, இல்லை வேறு யார்கிட்டயா கேட்டால் நடிகர் நம்ம கூட சக நடிகர்களோ மற்ற யார்கிட்ட கேட்டால் விளங்குமா? அப்போ முடியாது. அப்போ ஒரு டீம் வேணும், ஸ்ட்ராட்டஜி டீமு. அன்புமணி ராமதாஸ்லாம் இது பண்ணார்ல, அது பேர் எனக்கு ஞாபகம் வரல. அந்த அவருடைய டீம் வந்து அவரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அந்த கேம்பெயின் பண்ணவங்க.
அந்த அந்த பண்ணார்ல அவர். அப்போ அவர் ஜானும் ஏதோ பேர் வரும், அவங்க இதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ ஸ்ட்ராட்டஜி டீமு. அது இல்லாமல் மக்கள் இயக்கமாக இருந்து நாளைக்கு கட்சியாக மாறும் பொழுது எது எது எப்படி எப்படி இருக்கணும் செட்டப் அப்படின்றதுக்கு வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, படிப்பகம், இந்த மாதிரி பல இது செட்டப் கொண்டு வர்றாரு. அது தனியாக இயங்குது. இது இல்லாமல் நீங்கள் சமூக வலைதளங்களில் எப்படி இயங்கணும்னு தனியாக ஒரு டீம், சமூக ஊடகங்களுக்கான டீம், அதற்கான வழிமுறைகள். அந்த வழிமுறைகளில் நீ முதல்ல திட்டக்கூடாது யாரையும். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் நீ அங்கே பிரதிபலிக்கணும். உன் இஷ்டத்துக்கு போய் திட்டக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் ரசிகர்கள் ரொம்ப சம்மந்தமே இல்லாத ஏதாவது கத்திக்கிட்டு இருக்கோம்.
அதாவது ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்களை வந்து உருவாக்கிட்டு வராருன்னு சொல்லுவாங்க,
கட்டுக்கோப்பான அந்த இயக்கத்துக்குள்ளே இருக்கிறவங்க பெரும்பாலும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. கீழே இருக்கிறவங்க விஜய் மேலே உள்ள அபிமானத்தில் இப்போ நம்ம கூட பேசுகிறோம், விஜய் ஏன் வ போகலன்னா அதுக்கு வந்து திட்டுவாங்கன்னு வச்சிங்களேன். ஆனால் இதை கூட வேணாம், நீங்கள் நாளைக்கு இதையெல்லாம் கணக்கில் எடுப்பாங்க மக்கள், அப்போ நீங்கள் கரெக்டாக போகணும் அப்படின்றத கொண்டு போகிறாரு.
ஒரு தெளிவுபடுத்துறாரு.
இது ஒரு பார்ட்டு. இதுக்கு நடுவில் இந்த பரிசு கொடுத்தது, பார்த்தது, புஸ்ஸி ஆனந்த் தனியாக பண்ணுறது, இயங்கிறது, இதெல்லாம் ஒரு பார்ட்டு. இந்த மழை வெள்ளத்தில் பெரிய ஃபெயிலியரு அரசுக்கு. டிஎம்கேல இருக்க மக்கள் பிரதிநிதிகள் ஒருத்தர் கூட உள்ளே போகல, மக்களை போய் பார்க்கல. அவன் வந்து வேற என்ன அடிச்சுட்டு போனது இல்லாமல் கேட்டான், வீட்டில் இதானது இல்லாமல் காசு கேட்டான், தண்ணியும் ஒரு வேளை சாப்பாடும் தான் கேட்டான். என்னை வந்து பாரு, இல்லை என்னை மீட்டுட்டு வெளியே கொண்டு போய் விடு, இதானே கேட்டான். அதை கூட செய்யலை. ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து தான் போனதெல்லாம் நடந்தது. சென்னையை மீட்டுட்டோம் அப்படின்னு இவங்க போட்டுக்கிட்டு ஐடி விங்லாம் போட்டுக்கிட்டு அதை பார்த்தாலே ஜனங்களுக்கு கடுப்பு வரும், அந்த அளவுக்கு இது. சரி, இதில் தான் எப்படின்னா தென் மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பு. இதுலேயே நான் சென்னை இதுலேயே நான் பார்த்தது, எனக்கு வந்த தகவல், விஜய் மக்கள் மன்றத்தினர் சைலண்ட்டாக பெரும்பாலான பகுதிகளுக்கு கொண்டு போய் இந்த நிவாரண இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. சில இடங்களில் சாப்பாட்டுக்கு போட்டுட்டு விஜய் படத்தெல்லாம் தூக்கிட்டு நின்று இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஈசிஆர் சரவணன்.
இது ஒரு பார்ட்டு, அதெல்லாம் காமெடியாச்சு, அது காமெடியாச்சு வச்சிங்களேன். ஆனாலும் இந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தது அதிகம். கொடுத்தது மட்டும் இல்லை, ஃபோன் நம்பர் கொடுத்து ஏதாவது பிரச்சனைனா கேளுங்க அப்படின்னு. இது தென் மாவட்டங்களில் அதிகமாக நடந்தது. சத்தம் இல்லாமல் விஜய் மக்கள் மன்றத்தினர் கொண்டு போய் உதவிகளை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ இன்றைக்கி தான் முதல் முறையாக விஜய் போகிறாரு, அதுக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்களா?
ஆ செஞ்சிட்டாங்க, செஞ்சு ரீச் ஆகிட்டாங்க. அப்புறம் லிஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த அறிபறி எல்லாம் அடங்கினவுடனே ஒரு இடத்துல இது பண்ணி திரட்டி விஜய் போய் கொடுக்குறாரு. இப்போ தெரியுதா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறாங்கன்னு?
அப்போது நீங்கள் மக்களை கவரணுன்னா மக்களோட இரு, மக்கள் கூட லிங்க் வச்சுக்கோன்னு. நாளைக்கு நீ போயிட்டு ரஜினிக்கு என்ன பிரச்சனை வந்தது, உங்களுக்கு கீழே பூத் லெவல் லெவலில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் வயதானவர்கள் தான் ரசிகர்களாக இருக்காங்க. அவங்க மட்டுமே இங்கே பண்ண முடியுமா? இளைஞர்கள் இருந்தாலும் அவர்கள் எப்படி அணி திரட்டப்பட்டார்கள் அப்படின்னு பார்த்தா இல்லை. ரஜினி மக்கள் மன்றம்னு ஆரம்பித்தார். சம்மந்தமே இல்லாத ராஜ மகாலிங்கத்தை கொண்டு வந்து பொதுச் செயலாளர்னு அறிவித்தார். ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அவங்க ஃபுல்லாக போட்டுக்கிட்டு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு இது நிர்வாகி நியமனத்தில் பணம் விளையாடுதுன்னொன்னே பேட்டை ஷூட்டில் இருந்தார். இதில் அருணாச்சல பிரதேசம், இது இமாச்சல் பிரதேசத்தில்.
ஆ சிறப்பூஞ்சி அந்த பக்கம் தான் இருந்தார்.
அங்கேருந்து இங்கே அங்கேருந்து இங்கே ஃபோன் அடிச்சு ஆஃபீஸ் இழுத்து மூடுன்ட்டார். அன்றைக்கி மூணு ஆஃபீஸ் தான் இழுத்து மூடி வெளியே போ அப்படின்ட்டார். ராஜ மகாலிங்கத்தை நான் பார்க்கவே கூடாதுன்ட்டார். அதோடு போனவர் தான் ராஜ மகாலிங்கம். இளவரசன் யாரோ ஒருத்தர் இருந்தார்ல, இறந்து போயிட்டார் அவர். அவரை மட்டும் கவனம் விட்டார். ஏன்னா ரொம்ப நாளாக இருக்காருனால அவரை விட்டுட்டார். அதுதான் ரஜினி. தப்பு என்னை வச்சு சம்பாதிக்கிற இந்த வேலை அயோக்கியத்தனம் பண்ணுறேன்னா நீ கிடையாதுன்னு உடனே முடிவு எடுக்கிறது. முடிவெடுத்தோன்னே முடிச்சு விட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் யார்? அருண் இவர் மூர்த்தியா ஜெக செண்பகமூர்த்தி, அது அர்ஜுனமூர்த்தி
அர்ஜுனமூர்த்தி வந்தார். அவர் க கட்சிக்கு பொறுப்புக்கெல்லாம் வந்தார்.
பொறுப்புகள்லாம் கொண்டு வந்தார். அதுவே எவ்வளோ பெரிய இது. நீ திடீர்னு ஒருத்தரை கொண்டு போய் மேலே கொண்டு வந்து வைக்கிறது எப்படி ரசிகர்களும் மற்ற மக்களும் அது அர்ஜுனமூர்த்தி யாருன்னே தெரியாது. அன்றைக்கி இவர் கொண்டு வரும்போது தான் வலதுசாரி இயக்கங்கள் மத்தியில் தெரியும், பத்திரிகையாளர் மத்தியில் கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஆனால் திடீர்னு கொண்டு வந்து இவர் எங்கள் இதில் இவர் தாங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டு சொல்லுவார். அதெல்லாம் கா ட்ரோலாக மாறிச்சுல்ல.
அது ஒரு ட்ரோலாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகிப்போச்சு.
அது தப்பு தானேங்க. என் நிறுவனத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, நான் வந்து என் ஸ்டாஃபுக்கெலாம் அறிமுகப்படுத்துகிறேன், இவர் தான் வந்து தம்பி உன் பேர் என்ன அப்படின்னா. இந்த சில மேடைகளில் துக்ளக்கில் எதில் நினைக்கிறேன், துக்ளக்கில் நண்பர் வந்து அப்போவே எழுபத்தி ரெண்டுலேயே பண்ணிட்டார் சோ அந்த காமெடியை.
ஓகே ஓகே.
அவர் வந்து மிக பெருமைக்கு சொந்தக்காரர், இவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, மக்களுக்கு அறிமுகமானவர், இவர் இந்த தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடுகிறார், இவர் வந்து தம்பி உன் பேர் என்ன அப்படின்னு அப்போவே பண்ணிட்டு போயிட்டார் சோ. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அந்த காமெடி நடந்தால் அது கொஞ்ச நாள்ல அவரையும் இது பண்ணிட்டார், தமிழறிமணியை வெறுத்து போயிட்டார். அப்போ இது எல்லாத்தையும் ஆமாம் இது எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது இவர் இதில் நம்ம ரொம்ப தெளிவாக போகணும்.
அண்ணாமலை பக்கம் போயிருக்கார்.
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அடித்து காலி பண்ணிடுவாங்க. ரெண்டு கட்சி ஏடிஎம்கே கூட இன்றைக்கி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, ரொம்ப டெரராக இறங்க மாட்டாங்க. டிஎம்கே சைடில் விட்ருவாங்களா? அப்போ பார்த்து கொண்டு போகணும் அப்படின்றதுல கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதிச்சு கொண்டு போகிறாங்க. இந்த நிவாரண உதவிகள்லாம் பெரிய லெவலில் ரீச் ஆகுங்க. தென் மாவட்டங்களில் விஜய்க்கு பெரிய லெவலில் ஒரு பேரை கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா தென் மாவட்டங்களை குறி வைத்து தான் இன்று பாஜக பெரிய லெவலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கன்னியாகுமரி திருநெல்வேலி பகுதியில் நம்மளே பார்க்குறோம்.
திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, தென்காசிலாம் எம்பி போடுறாங்க.
இது நம்ம ராமநாதபுரம் கேண்டிடேட்லாம் போடுற அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க.
கேண்டிடேட்
இவர் இறங்குறாரு. அங்கே இருக்கிற கிருஷ்ணசாமி மற்றவர்கள் அதிமுக. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது திமுகவும் இதை பாதிக்கும்.
ஓகே.
அப்போ விஜய்ன்றது வந்து திட்டமிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு போகிறாரு. ரெண்டாயிரத்தி ப இருபத்தாறு அவருடைய இலக்கு. அன்றைக்கி ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏக்களுக்காக ஒரு நூ ஐம்பது தொகுதியில் குறி வச்சு இறங்குறாங்க வச்சுக்கோங்க. இப்படி தானே வந்துச்சு டிஎம்கே. ஐம்பத்தேழில் பதினஞ்சு, அறுபத்தி ரெண்டில் ஐம்பது,
ஐம்பத்தி ரெண்டு அப்படியே அறுபத்தேழு ஆச்சு.
அறுபத்தி ஏழில் நூற்றி இருபத்தொம்போது சீட்டு. விஜயகாந்த் அப்படி தானே வந்தார், ஒரே ஒரு எம்எல்ஏ, அப்புறம் இருபத்தொம்போது எம்எல்ஏ.
அப்புறம் இருபத்தி ஒம்பது வந்தார்.
அதனால் வாய்ப்பு இருக்குல்ல.
ஆனால் இப்போ நீங்கள் இடையில குறிப்பிட்டீங்க மக்கள் வந்து ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கிரவுண்ட் லெவலில் பார்த்த வரைக்கும் நடிகர்கள் அரசியலை வந்து மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் இப்போ வர்றவங்களை ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருப்பதாக தெரியுது. ஸோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுக்கு முக்கிய காரணம் வந்து வெற்றிமாறன் ஒன்று குறி சொல்லியிருப்பார் vijay பற்றி. vijay அரசியலுக்கு வரதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவர் களத்தோடு இறங்கி அந்த அனுபவங்களை உள்வாங்கி நீண்ட காலம் அவர் சஸ்டைன் ஆகி வந்தால் அவருக்கான வெற்றி இருக்குது அப்படின்னு. அதே இது இப்போ நான் சொன்ன அர்த்தத்தில் அவர் சொன்னாரா தெரியாது, அந்த வார்த்தைகளை சொன்னாரா தெரியாது, ஆனால் இந்த அர்த்தம் தான் அதுக்கு பொருத்தம்.
ஓகே ஓகே. அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கேள், மக்களுக்கே அதை திருப்பி செய்.
இப்போ மக்கள் முதல்வனில் கூட அதை சுட்டி காமிச்சிருப்பார் நம்ம ஸ்டாலின்.
ஓகே ஓகே.
ஆனால் இது எம்ஜிஆர், இப்போ நாங்கள் ஒரு பேட்டி எடுத்தோம் எம்ஜிஆர் நினைவுலத்தில், அவருடைய ஆஃபீஸ் பர்சனல் ஆஃபீஸ் ரூம் உள்ளே யாரையும் விட மாட்டாங்க. அந்த பேட்டிக்காக நாங்கள் உள்ளே போய் தொட்டுலாம் பார்த்தோம். அதில் அந்த டேபிள் மேலே இந்த ஃபோட்டோ இருக்குது, அண்ணா சொன்ன அந்த வார்த்தைகளில் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காரு. அது நம்ம சிஓ சங்கர் சார் எடுத்த பேட்டியில் அது இருக்கும் அப்போவே.
அது அப்போவே
அது அதனால தானே எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லுவாராம் அடிக்கடி, இந்த இவ்வளோ பேர் வர்றாங்க, என்னை தேடி வராங்க, இவங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு. இதை நீங்கள் நினச்சாலே செய்வீங்க. அதுக்காக பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் கூப்பிட்றாங்க அந்த கூட்டத்தில், இவங்களாம் என்ன செய்ய போனால் அவ்வளோ பேருக்கு எம்ஜிஆர் செஞ்சிட முடியுமா? எவ்வளோ முடியுமோ செய்வார். அதே ஒரு அரசியல் தலைவரானால் மக்களுக்காக எவ்வளோ விஷயம் பண்ண முடியும். ஆனால் அரசியல் கட்சி நடத்துறதுல இன்றைக்கி இருக்கிற முதலாளித்துவ உலகத்தில் இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது இந்த மாதிரின்னு பண்ணுறாங்க. அது ஒரு பார்ட் வச்சிங்களேன். இப்போ விஜயகாந்துக்கு இது விஜய்க்கு வந்தால் நம்மள தான் நம்ப மாட்டாங்கள் தான், நம்பவே மாட்டாங்க. ஏன்னா கமல் பார்க்குறாங்க, ரஜினி பார்க்குறாங்க, பல நடிகர்களை பார்க்குறாங்க. சரத்குமார் தான் தான் முதலமைச்சர்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அது அவர் கீழே இருக்கணும் சிரிப்பான், ஆனால் அவர் பேசுகிறாரு.
இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஓகே.
அப்போ இதை அதான் இந்த ரகசியம்லாம் அதான் அந்த இதுக்கு சொன்னார், நீட் ரகசியம் உதயநிதி, அந்த மாதிரி ரகசியம் சொன்னால் போயிடும்.
இல்லை, அவர் ஒரு ரகசியம் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
கேட்டால் நாளைக்கு அந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி ஏன் தெருக்குவா வீட்டாண்டாவான்ற மாதிரி தான் போகணும்னு வச்சுங்க. அடுத்த தேர்தலில் சொல்கிறேன், அதுக்கு அடுத்த தேர்தலில் எல்லாமே முடிஞ்சிடும். மேட்ரு அது இல்லை. நீங்கள் vijay vijay அதனால தான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறங்குனா அடி விழும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இறங்குனா கொஞ்சம் பல்ஸ் பார்க்கலாம்.
ஓகே.
ஒரு பத்து சீட்டு வருது வச்சுக்கோங்க. நீங்கள் அதை சஸ்டெயின் ஆகி நீங்கள் இன்னும் பத்து வருஷம் ஃபீல்டு ஒர்க்கு இறங்கி இது பண்ணுறது, நீங்கள் கருத்து சொல்லணும், ஆட்சியை விமர்சிக்கணும், மக்கள் பிரச்சனையை பேசணும், முடிந்தால் மக்கள் போராட்டங்களில் நீங்களே கலந்துக்கணும், இல்லைன்னா உங்கள் இயக்கம் கலந்துக்கணும்.
ஃபீல்டு ஒர்க் பண்ணணும்,
மக்களுக்கு ஆன பிரச்சனைகளை பேசி பண்ணி எல்லாம் பண்ணிங்கன்னா அவங்க மேலே மக்கள் நம்பிக்கை வரப்போகுது. ஏன் இவருக்கு ஒரு வான் சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. எம்ஜிஆருக்கு அதான் நடந்தது. அப்போ இது ஜெயலலிதா என்ன நான் எவ்வளோ பெரிய நடிகை அப்படின்னு இருந்தாங்க. எண்பத்தி நாலு எலெக்ஷனில் ஜெயலலிதா தான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றினாங்க. எந்த அதிமுக தலைவர் போய் சுற்றினாங்க? எம்ஜிஆர் அப்போலோவில் இருக்கார். தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணது ரெண்டே பேர், ஒன்று பாக்யராஜ், ஒன்று ஜெயலலிதா. அதில் தான் ஜெயலலிதா பெரிய ஒரு மாஸ் லீடராக உருவானாங்க.
உருவாயிட்டாங்க.
அந்த வேலையை பண்ணணும். அப்போ நீங்கள் ஐம்பது சீட்டு போய் ஐம்பது சீட் ஐம்பது தொகுதி நிற்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ஐம்பது தொகுதியிலும் போய் பேசணும், அரசியல் பேசணும். அரசியல் பேசணும்னா அரசியலை தெரிஞ்சுக்கணும். விமர்சனம் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். ஐயோ உதயநிதி எனது நண்பராச்சே, கருணாநிதி எம்ஜிஆருக்கு இல்லாத நட்பா? அப்போ இதெல்லாம் பண்ணார்னா விஜய் சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு எலெக்ஷனில் முதல்வர் ஆகலாம். இதை நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே சார், இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.